வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி 38. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? திருமணம் என்றாலே கொண்டாட்டத்திற்கு குறைவில்லைதான். இதில் இரு வீட்டாரும் ஒரே வீட்டில் இருப்பதென்பதை பற்றி கேட்கவா வேண்டும்? பலராம் பார்வதி கிருஷ்ணனோடு தங்களது வருங்கால மருமகனுக்கு ஆரத்தி எடுத்து மொத்த குடும்பமும் வாசலில் இருந்து வரவேற்று சென்றது. இந்த 4 வருடங்களில் பல முறை வந்திருந்தாலும் இந்த சம்பிரதாயங்கள் எல்லாம் முடித்து மருமகனாய் உள்ளே வந்தவனுக்கு மனம் ஒருவித உற்சாகத்தில் இருந்தது. அமுதினி தனது 2 வயது மகனுடனும் கன்னிகா தனது 1 வயது மகளோடும் இருக்க, கார்த்திகேயனின் மனைவி ஸ்வப்னா 7 மாத கர்ப்பிணியாயிருந்தாள். மாறனுக்கு திருமணம் முடிந்து 8 மாதங்கள் ஆகியிருக்க அவனது மனைவி சித்ராதேவியும் இளையவர்களோடு நின்றிருந்தாள். பெருமளவில் சொந்தங்கள் மறுநாள் தான் வரவிருப்பதால் முகுந்தன் இயல்பாய் தன்னவளை தேட அமுதினி மொட்டை மாடியை கண்காட்டினாள். அதில் புன்னகை பெரிதாக அவளுக்கு கண்சிமிட்டி நின்ற தெரிவித்தவன் மற்றவர்கள் கண்களை உறுத்தாத வண்ணம் மாடிக்கு சென்றிருந்தான். இரவின் நிலவொளியில் அழகிய இளஞ்சிவப்பு வண்ண பட்டுடுத்தி சுவரின் மேல் அமர்ந்திருந்தவாறு கால்களை ஆட்டிக்கொண்டிருந்தவளை பார்த்தவன் குரல் கொடுக்க, மலரே, தங்கமே என்றவள் வேகமாய் இறங்கி அவன் அருகில் வந்திருந்தாள். கவனம், ஏன் இப்படி அவசரம்? ஏன் சொல்ல மாட்ட? நீ பாட்டுக்கு ஒரு மண்டலத்துக்கு சாமியை உட்கார்ந்துட்ட, என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும் என்றவள் ஆசை தீர அவனது இரு கன்னங்களையும் கைக்குள் அழுத்தி கொண்டாள். மலர் என்னை மிஸ் செய்தோ? உனக்கு தெரியாதா உன்னியேட்டா என்றவள் அவனை இடுப்போடு கட்டி கொண்டாள். அமுதினி பறஞ்சு 5 மினிட்டில் கீழே வரணும்னு. அவ கிடக்குறா, அதெல்லாம் சமாளிப்பா, இங்கே பாரு என்றவள் தன் இரு கைகளையும் அவன் முன் நீட்டினாள். அழகாய் அரக்கு வண்ணத்தில் பதிந்திருந்த மருதாணியின் நறுமணத்தை மூக்கின் அருகில் வைத்து மோப்பம் பிடித்தவனாய், மெஹந்தி வைக்கலையா மலரே? உன்னியட்டனுக்கு இதுதானே இஷ்டம், அதுக்காக வெட்டிங் எல்லாரும் அதுதானே வைப்பா? நம்ம கல்யாணம் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், எனக்கு இதுதான் பிடிக்கும் என்றவளின் மூக்கை திருக்கிச் சிரித்தான். இன்னும் 2 நாளில் என்ற சுந்தரி கொச்சு என்ற பாரி ஆக போறா, எவ்வளோ சந்தோஷமா இருக்கே தெரியுமா? 4 வருஷம், it's not easy மலரே, ஒருபாடு மிஸ் பண்ணினேன். ஆனால் எனக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குன்னு பயமா இருக்கு என்றவள் அவனை நிமிர்ந்து பார்க்க அர்த்தமாய் புன்னகைத்தவனாய் இன்னுமாய் தன்னோடு இறுக்கிக் கொண்டான்.
இப்படியே வெளியில போய் சொன்னா என் மானம் போகுண்டி. இருந்தாலும் அதானே உண்மை. நீ சரியான கேடின்னு யாருக்கு தெரியும்? என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா மதி என்றதில் சினுங்கியவளாய் செல்லமாய் அவனை அடித்தாள். இருவருமே தங்களது வேலைகளில் பிஸியாக இருந்ததால் பாதிக்கு மேல் திருமண ஏற்பாடுகளாய் என்ன செய்திருக்கிறார்கள் என்பதே தெரியாமல் தான் சுற்றி வந்தனர். அதிலும் அத்தனை பேரின் செல்லமானவளின் விருப்பப்படியே அவரது தந்தை திருமணத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார் என்பது அறியாமலேயே தன் பிறந்த வீட்டை சுற்றி வந்தாள் மங்கை. மாலை வரவேற்பு, சொந்த பந்தங்களால் வீடே நிறைந்திருக்க சட்டென வீட்டின் ஒலிபெருக்கி சத்தம் எழுப்ப மங்கை முகுந்தனோடு மற்ற உறவினர்களும் கூடத்திற்கு வர அவர்களது மொத்த குடும்பமும் அவளைத்தான் பார்த்திருந்தனர். ஏ, என்னவோ பண்ணி வச்சிருக்கீங்க எல்லாருமா, என்னது என்றபோது கூட்டத்தின் நடுவில் இருந்து ஆணும் பெண்ணுமாய் 6 பேர் வந்து அவளிடம் பூங்கொத்தை நீட்ட ஆச்சரியத்தில் வாயை பிளந்தவளாய் தன் வீட்டினரைத்தான் பார்த்திருந்தாள். பிறந்து வரும்போதே சிலரு வரம் வாங்கி வருவாங்க, பிறந்து வரும்போதே சிலரு வரம் வாங்கி தரவே வருவாங்க. வரமா வந்தம்மா வாஞ்சையுள்ள தங்கம்மா, சித்தெரும்ப நசுக்காத சிங்கந்தான் எங்கம்மா, மறுபிறவி உண்டுன்னா எனக்கென்ன வேணும், இந்த மகளுக்கே நானும் தான் மகனாக வேண்டும் என்று இரு இரு வரிகளுக்கும் திருமாமாறன் கார்த்தி என வந்து நின்று அவளுக்கு பூ கொடுக்க கண்களை கண்ணீர் நிறைக்க புன்னகைத்து நின்றவளை தோள்பற்றி நின்றிருந்தான் முகுந்தன். மகள் முகத்தை பார்க்க திறனில்லாதவராய் முத்துப்பாண்டி ஒதுங்கி நிற்க அடுத்த பாடலாய், மூங்கில் விட்டு சென்ற பின்னே அந்த பாட்டோடு மூங்கிலுக்கு உறவென்ன, பெற்ற மகள் பிரிகின்றாள் அந்த பெண்ணோடு தந்தைக்குள்ள உரிமை என்ன என்றதிலேயே மங்கைக்கு கண்ணீரில் நீர்கோர்த்துவிட பள்ளி செல்லும் பிள்ளையாய் தந்தையைத்தான் தேடினாள். பா என்றவள் கை நீட்ட முத்துப்பாண்டி வந்து தன் மீனாட்சியை தாங்கிக் கொண்டார். அவள் மீதான அன்பை வெளிப்படுத்த நினைத்தவர்களாய் சிறியவர்கள் இதெல்லாம் ஏற்பாடு செய்திருக்க நினைத்த அளவு எளிதாயிருக்கவில்லை. அத்தனை பேருக்குமே கண்கள் கலங்கியிருக்க தந்தையும் மகளையும் உருட்டி மிரட்டி பூங்கோதையும் குணவதியும் தான் சரி கட்டினர். ஏல, உன் தங்கச்சி வீட்டுக்கு வாழ அனுப்ப இந்த அக்க போறா? என் பிள்ளை இனி அந்த வீட்டு பொண்ணு தானம்மா. நான் உன் பொண்டாட்டி எல்லாரும் அப்படித்தானே வந்தோம். உன் மவ போகிற இடம் சந்தோஷம் செழிச்சு கிடக்கணும்னு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு என்னல இது என்றவருக்குமே குரல் கரகரத்து தான் இருந்தது. கிழவி, என் இம்சை இல்லாமல் ஜாலியாக இருப்பல்ல? ஆமாடி, எவ்வளோ நிம்மதியாக இருப்பேன் தெரியுமா? எங்கள் அப்பா உன்னை கொஞ்சறதுல உனக்கு ஏன் இம்புட்டு வைத்தறிச்சலோ? தேவைதான் எனக்கு. கல்யாணம் கட்டி போய் அந்த வருஷமே பிள்ளைய பெத்து குடிடி, உன்னையே ஆயுசுக்கும் வளர்த்துட்டு கிடப்பாங்களா என்றதில் பாட்டியை அநியாயத்திற்கும் முறைத்து வைத்தாள். மா, நீ இந்த கிழவிக்கு வக்கனையாக சமைச்சு கொடுக்குறல்ல, அந்த கொழுப்பு தான். கண்ணு, அப்பத்தாவா அப்படிலாம் பேசாத, அங்கேயும் போய் துடுக்குத்தனமாக பேசிப்புடாத, என்ன பார்த்து சூதானமாக நடக்கணும். மதினி, என் மருமகளுக்கு இல்லாத உரிமையா என் வீட்டில்? எதுக்கு இப்படி எல்லாருமா பிள்ளைய பயமுறுத்துறீங்க? நீ கண்ணை தொடடி மங்க.
ஏண்டா நான் கல்யாணம் பண்ணி போனப்போ யாராவது அழுதீங்களா? இன்னைக்கு என்னவோ குடங்குடமா கண்ணீர் விடுறீங்க என்ற அமுதினியை பார்த்த திருமா தன் கைக்குட்டையை கொடுத்தவாறு, முதல்ல உன் கண்ணை தொடச்சிட்டு பேசிடி என்றதில் அமுதினி தன் மங்கையை ஆறத் தழுவி கொண்டாள். பின் மதியத்தில் மண்டபத்திற்கு வந்த மங்கை அருகில் இருந்த சிறு இடத்தில் பந்தல் போடப்பட்டு மக்கள் வந்து போன வண்ணம் இருந்ததை கவனித்து தந்தையிடம் கேட்க, நீதானல மீனாட்சி திருக்கல்யாணத்தை போல உன் கல்யாணம் நடக்கணும்னு சொன்ன. 5 ஆசிரம முதியோர் இல்லத்துக்கு எல்லாம் இன்னைக்கு காலையிலிருந்து நாளைக்கு ராத்திரி வர இங்கேருந்து தான் சாப்பாடு போகுதுல. ஊருக்கே போட ஆசைதான், இப்போதைக்கு என்னால் முடிஞ்சது, சந்தோஷமா என்ற தந்தைக்கு பதில் சொல்லக்கூட முடியாமல் நின்றிருந்தாள் மங்கை. மாலை வரவேற்பு கோலாகலமாய் தொடங்கியிருக்க மாப்பிள்ளை அழைப்பு முடிந்து வாசலில் இருந்து முகுந்தன் உள்ளே நுழைந்த நேரம், போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தார், பல மேடான பாதையெல்லாம் கடந்தார், மறிப்போன மல்லுகட்ட துணிஞ்சார், மகராசி கண்ணக்கண்டு பணிஞ்சார் என்ற பாடல் தொடங்க முகம் கொள்ளா புன்னகையோடு மேடையை அடைந்தவன் தன்னவளுக்காக வாசலையே பார்த்திருக்க, திருமாவும் மாறனும் முன்னே பிடித்திருக்க, கார்த்திகேயனும் கிருஷ்ணனும் பின்னே பிடித்திருந்த தாமரை வடிவ பல்லக்கின் நடுவில் தேவதையாய் அமர்ந்திருந்தாள் மாமலர் மங்கை. முகுந்தன் விழிவிரித்து பற்கள் தெரிய புன்னகைத்து நிற்க மொத்த குடும்பமும் தங்கள் வீட்டு பெண்ணின் அழகை கண்குளிர பார்த்து மகிழ்ந்தனர். பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கனிடம் பாசம் வச்ச ராசாத்தி என்ற பாடலுக்கு தாமரையின் நடுவில் ஆரஞ்சு வண்ண பட்டுப்புடவையில் தங்க நகைகள் மட்டுமே கழுத்தை நிறைந்திருக்க மெலிதான ஒப்பனையில் தலையை வரவேற்பிற்கு ஏற்றவாறு அலங்கரித்து விரித்து விட்டிருந்தவளின் முகத்தில் அத்தனை நாட்களும் அவள் அறியாத நாணம் மேலும் அழகூட்டுவதாய். மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத எண்ணம் வச்ச மீனாட்சி, ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது என்றவள் அண்ணன்களின் கைப்பிடித்து மேடையேறி தன்னவனின் அருகில் நின்ற நொடி முகுந்தன் தனது இடக்கையை அவளது வலக்கையோடு கோர்த்து கொண்டான். ஆறானது இத்தர சௌந்தரியமாய் இத்தர அமைதியாய்? தங்கமே, செம்ம டென்ஷனா இருக்கு. நாங்க எல்லாம் இருக்கும்போது என்ன டென்ஷன் மலரே, இது உனக்கான நாள், ஹாப்பியா இருக்கணும் என்ன? ம் என்றவள் மென்னகைக்க மணமக்களுக்கான மாலை கொண்டு வரப்பட்டது. முகுந்தனும் மங்கையும் ஒருவரை ஒருவர் பார்த்த வண்ணம் நின்றிருக்க மங்கையின் அந்த கருகரு விழிகளில் நோக்கியவனாய் அசையாமல் நின்றிருந்தான் முகுந்தன். அவளே முதலில் மாலை போடலாம் என்று கையை உயர்த்த சற்று தலையை பின்னே இழுத்தவன் புன்னகைத்து நின்றான். ஏட்டா என்றவள் வெட்கத்தில் குனிந்து நிமிர அவளையே பார்த்தவன் இடவலமாய் தலையசைத்து தன் இடக்கன்னத்தை அவள்புறம் திருப்பி ஒற்றை விரலால் சுட்டிக்காட்ட மங்கை மொத்தமாய் முகம் சிவந்து போனாள். அருகில் மொத்த குடும்பமும் ஆரவாரம் செய்ய யாரையும் நிமிர்ந்து பார்க்க கூட திராணி இல்லாதவளாய் லேசாய் உதடு பதித்து நகர்ந்தாள்.
முகுந்தனின் புன்னகை பெரிதாக ஒற்றைக்கால் மடக்கி அமர்ந்தவன் அவள் மாலையிட வாகாய் தலை குனிந்தான். மங்கைக்கு கண்கள் அதுவாய் கலங்க, என்ன முகுந்தா, நீ இப்படி சரண்டர் ஆகிட்ட? இப்போ வா, அது ஆச்சு 5 வருஷம் என்றதில் பெரியதாய் ஒரு சிரிப்பலை அவ்விடத்தை நிரப்பியது. அடுத்ததாய் விருந்தினர்கள் எல்லாம் பரிசு பொருட்களை கொடுத்து முடித்திருக்க டிஜேவிற்கு செய்கை செய்தபடி முகுந்தன் மங்கையின் கைப்பிடித்து கீழே அழைத்துச் செல்ல இளையவர்கள் மங்கையை சுற்றி நின்ற வண்ணம் சிரித்திருந்தனர். ஐயோ இதெல்லாம் வேண்டாம், அப்போ சொன்னதுதான், இது உனக்கான நாள் சக்கரே, உனக்கு எப்போ நிறுத்தணும்னு தோணுதோ அப்ப ஆடுறதை நிறுத்து, என்ன ரெடியா என்றதற்கு சம்மதமாய் தலையசைத்தவள் தன்னவனோடு சேர்ந்து போட்ட ஆட்டத்தில் மற்றவர்களெல்லாம் ஒரு கட்டத்தில் ஆடுவதையே நிறுத்தியிருந்தனர். வசந்த், கார்த்தி, திருமா, மாறன், கிருஷ்ணன் என இலசுகளின் விசில் சத்தத்தில் இன்னுமாய் பரவச நிலைக்கு சென்றிருந்த மங்கையை இடுப்போடு சேர்ந்து சுற்றியிருந்தான் உன்னி முகுந்தன். நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.